அனைவருக்கும் வணக்கம். சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு உழவர்கள் நல அறக்கட்டளை தொடர்ந்து நடவு திருவிழா நடத்தி ம உழவர்களை வந்து இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாக ந நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கோம். நடவு திருவிழா திரு சௌமி சார் அவங்களோட வயலில் நடக்கிறது நாங்கள் ரொம்பவே சிறப்பாக மகிழ்கிறோம். ஏன்னா இயற்கை விவசாயத்துக்கு கடந்த இரண்டு வருடமாக சோழமண்டலத்துக்கு நல்ல சப்போர்ட் வந்து அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அவ ஐயா அவங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இயற்கை விவசாயம் அன்னைக்கு நடவு திருவிழா அப்படிங்கிறது பள்ளி மாணவர்கள் மத்தியிலையும் கல்லூரி மாணவர்கள் மத்தியிலும் மற்றும் மக்கள் மத்தியிலையும் பரவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம இன்றைக்கி நடவு திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த இயற்கை விவசாயம்ங்கிறது இன்றைக்கி வந்ததில்லை, நம்ம முன்னோர்கள் கடைபிடித்தது தான். ஆடு மாடு அவ அதோட கால்நடைகளோட கழிவுகளை வச்சு தான் நம்ம இயற்கை விவசாயம் அன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருந்தோம். நூறு வயதை தாண்டி நம்ம சிறப்பாக செயல்பட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நாற்பது வயதுலேயே நம்ம ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து நம்ம இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்தில் நம்ம நாடு வந்து இருக்குது. இதிலேருந்து நம்ம மீண்டு வரணும்னா யார்யார்கிட்ட சொந்த நிலம் இருக்கோ, நூறு குழி ஒரு ஏக்கர் இருக்கோ, நம்ம வீட்டுக்கு மட்டுமாவது நீங்கள் இந்த நடவை வந்து பயிரிடணும். அதுவும் ஜீரக சம்பா பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கான ஒரு அரிசின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு இன்றைக்கி வயிறு சம்மந்தமான பிரச்சனை, அதுமாரி உடல் எடை குறைவதற்கான பிரச்சனை, நிறைய மருத்துவ குணங்கள் உடைய ஒரு நெல் அப்படின்னு ஜீரக சம்பாவை சொல்லலாம். அப்படி இன்றைக்கி ஜீரக சம்பா நடவு திருவிழா நமது சௌமி சார் அவங்களோட பண்ணையில் வந்து நடைபெறுது. இன்றைக்கி குறுகிய அளவில் பண்ணாலும் பெரிய அளவில் நாங்கள் எல்லாத்தையுமே இதை சிறப்பாக செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நாங்கள் எல்லாருமே வந்து இதில் நாங்கள் பெருமைப்படுறோம் சார்ட்டு. இது தொடர்ந்து நடக்கணும், எல்லாருமே இந்த இயற்கை விவசாயத்துக்கு மாறணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. நன்றி, வணக்கம். அதிக அளவில் பார்த்திங்கன்னா அரிசி தான் நம்ம அதிக அளவில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். பட் அது வந்து நம்ம கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஏரியாவில் தான் அதிக அளவு இருக்க ஒழிய நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் நெல்லோட நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்கிற இடத்துல நம்ம விவசாயிங்க விளைவிக்கிறோம், உற்பத்தி பண்ணுறோம். அதை யாரோ ஒரு வியாபாரிகிட்ட கொண்டு கொடுத்துட்றோம். அதை வாங்கி அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணி பல மடங்கு வந்து மேலே வந்து போகிறாங்க. அந்த விஷயத்தை வந்து நம்ம தஞ்சாவூரை சேர்ந்த விவசாயிகள் விவசாயிங்களே வியாபாரிகளாக மாறினீங்க அப்படின்னா இன்றைக்கி எக்ஸ்போர்ட்டில் வந்து நம்ம அதாவது இயற்கை அரிசியே அதிக அளவு இன்றைக்கி பண்ணுறாங்க. அது வந்து மே விவசாயிகள் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் உற்பத்தியாளர்களே வியாபாரிகளாக வரணும் அப்படிங்கிறது இத்தருணத்தில் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.